சங்கீதம் 34:4. என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்கலாக்கிவிட்டார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய பயங்கள் நம்மை விட்டு போக வேண்டுமென்றால் நாம் தேவனாகிய கர்த்தருக்கு பயப்படுகின்றவர்களாய் இருக்க வேண்டும். சவுல் ராஜா மிக சாமர்த்தியமான ஒரு மனிதன். இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் அவனுடைய தோளுக்கு கீழே இருந்தார்கள். அவ்வளவு உயரமானவனாய் இருந்தான். அப்படிப்பட்ட சவுலை மக்களின் விருப்பப்படி தேவன் ராஜாவாக்கினார். ஆனால் அவன் தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் மகிமையையும் கொடுக்க தவறினான். தேவனுக்கு பயப்படும் அனுபவத்தை அவன் இழந்தபோது சின்னஞ்சிறிய எதிர்ப்புகளுக்கு கூட அதிகமாக பயந்தான். அவனுக்கு எதிராக வந்த சோதனைகளுக்கு முன்பாக நிற்க முடியாமல் போய் தன்னைத்தானே இறுதியில் அழித்து கொண்டான். இன்று நமக்கும் நம்முடைய பாவங்கள், சோதனைகள் குறித்து பயமிருந்தால் முதலில் நாம் தேவனுக்கு பயப்படுகிற பயத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். நாம் தேவனுக்கு பயப்படுவோம் என்றால் அப்பொழுது இந்த உலகத்தின் இச்சைகளை விட்டு விலகி சமாதானம் நிறைந்த வாழ்க்கையை வாழலாம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.